அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜனவரி மாசம் பதினேழாம் தேதி தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சங்கடஹர சதுர்த்தி திதியும் நமக்கு இருக்கு. பல வருடங்களா தீராத கஷ்டம் இருக்கிறவங்களும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைய நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம சங்கடகர சதுர்த்தியும் நமக்கு இருக்கு. இந்த சங்கடகர சதுர்த்தி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அறவே ஒழிச்சு கட்டக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி இருக்கக்கூடிய நாள். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இப்ப நமக்கு இருக்கக்கூடியது தை மாசம். இது உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் மாசம். அந்த வகையில உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் சங்கடகர சதுர்த்தி திதி நாளைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய முதல் சங்கடகர சதுர்த்தி இது. முழுமுதற் கடவுளான விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த சங்கடகர சதுர்த்தி தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில தீராத கஷ்டம் இருக்கிறவங்க நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைய நாள்ல நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, அது என்ன தீபம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல விநாயகரோட கோவில் இருக்குன்னா நாளைய நாள்ல தவறாம போய் விநாயகருக்கான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. இப்படி கோவிலுக்கு போகும்போது ஒரு கட்டு அருகம்புல்ல வாங்கி கொடுத்து அந்த விநாயகரை தரிசனம் செஞ்சு உங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க கேட்கும் போது நிச்சயமா அந்த விநாயகரோட பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீப வழிபாடை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். மத்தவங்க என்ன பண்ணலாங்கிறத அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு சாயங்கால நேரம் செய்யக்கூடிய வழிபாடு தான் சிறந்தது. நாளைய நாள்ல சாயங்கால நேரத்துல விநாயகர் கோவிலுக்கு போறீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க வீட்டுல இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. இந்த தீபத்தை கோவில்ல எல்லாம் நீங்க ஏத்தி வைக்க கூடாது, உங்க வீட்டுல மட்டும்தான் ஏத்தி வைக்கணும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு தட்டு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா முக்கியமா ரெண்டு இலைகள் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ரெண்டு இலைகள்ல உங்களுக்கு எந்த இலை கிடைக்குதோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அந்த இலை என்னன்னு பாத்தீங்கன்னா செம்பருத்தி இலை. நாளைக்கு நமக்கு தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல செம்பருத்தி இலைய நீங்க பயன்படுத்தி இப்ப நான் சொல்ல போற தீப வழிபாடை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ரெண்டு செம்பருத்தி இலைகள் நமக்கு தேவைப்படும். சப்போஸ் உங்களுக்கு செம்பருத்தி இலை கிடைக்காதுன்னா பரவாயில்ல, ரெண்டு வெற்றிலைய எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க செம்பருத்தி இலை பயன்படுத்தினாலும் சரி, வெற்றிலைய பயன்படுத்தினாலும் சரி, கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல இலையா பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த இலைய நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நமக்கு ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு தேவைப்படும். வெள்ளிக்கிழமையில கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய இந்த தீப வழிபாடு இன்னமுமே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த கல்லுப்புக்கு இருக்கு. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் விளக்கேத்துறதுக்கு ரெண்டு அகல் விளக்கு தேவைப்படும். அடுத்ததா விளக்கேத்துறதுக்கு நல்லெண்ணெயும் திரியும் நமக்கு தேவைப்படும். எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ண நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்றது நல்லது. சப்போஸ் உங்ககிட்ட ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம எல்லார்கிட்டையுமே சாதாரணமா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பால் பாயிண்ட் பென் இருக்கும். அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு கிடைக்கும்னா ரெண்டு அருகம்புல்லையாவது விநாயகரோட திருவுருவ படம், திருவுருவ சிலைக்கு வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தட்டை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த தட்டுல ரெண்டு வெற்றிலை, அப்படி இல்லைன்னா ரெண்டு செம்பருத்தி இலைய பக்கத்துல பக்கத்துல வச்சுக்கோங்க. ஒண்ணுக்கு மேல ஒன்னா வைக்க வேண்டாம். நாம இப்போ ரெண்டு தீபம் ஏத்தி வைக்க போறோம். அதனால ஒண்ணுக்கு பக்கத்துல இன்னொரு இலைய அந்த தட்டுலேயே நீங்க வச்சுக்கோங்க. ஒரே தட்டுல ரெண்டு இலையையும் வச்சுட்டு இந்த இலைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இலையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஃபைவ் எயிட். இந்த நம்பர் என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளையும் நமக்கு கஷ்டங்கள் தீர்றதுக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் நீக்கி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். தீராத நோய்கள், கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, தீராத கஷ்டம் இருக்கிறவங்க தவறாம இந்த நம்பரை பயன்படுத்தி பாருங்க. இந்த நம்பரோட சிறப்புகளை பத்தி நான் சொல்றதை காட்டிலும் நீங்களே நாளைக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கே அதோட அற்புதம் என்னங்கிறது தெரியும். ரெண்டு இலையிலையும் ஃபைவ் எயிட்டுங்கிற நம்பரை தனித்தனியா எழுதிக்கிட்டு ஒவ்வொரு இலைக்கு மேலையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை வச்சு இந்த கல்லுப்புக்கு மேல அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த தீபம் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி எரியற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிஞ்சா கூட போதுமானது. இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
உங்களால முடியும்னா ஓம் கம் கணபதையே நமகங்கிற மந்திரத்தை குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. மேக்சிமம் நூத்தி எட்டு முறை கூட சொல்லலாம். அந்த மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். எப்பயுமே நாம விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யும் போது கட்டாயமா நம்ம பூஜை அறையில நெய்வேத்தியம் வைக்கணும். அந்த வகையில இப்ப நீங்க செய்ய போற இந்த தீப வழிபாட்டுக்கும் நாளைய நாள்ல உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், டைமண்ட் கல்கண்டு, ஒரு டம்ளர் பால், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பழ வகை கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். இப்படி நெய்வேத்தியம் வச்சு இந்த தீபத்தை ஏத்தி வச்சு விநாயகருக்குரிய மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. மனசு உருகி உங்களுடைய கஷ்டம் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த தீபம் எண்ணெய் தீந்து போறதுக்கு முன்னாடியே நீங்க குளிர வச்சிருங்க. அதாவது அந்த திரி கருப்பாயி திரி எரியறதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை நீங்க குளிர வச்சிருங்க. தானா மலையேறதுக்கு விட வேண்டாம். அடுத்ததா அந்த அகல் விளக்க இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நீங்க வெற்றிலை அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலைய பயன்படுத்தி இருந்தீங்கன்னா அது அப்படியே உங்க பூஜை அறையில இருக்கட்டும். அந்த இலை காஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையில அந்த இலையை எடுத்து சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த இலைய கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அடுத்ததா அந்த கல்லுப்ப சனிக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க தண்ணீர்ல கரைச்சிட்டு கால்படாத இடத்துல அப்படி இல்லைன்னா கிச்சன் சிங்க்ல ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. நாளைக்கு இருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள்ல இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை ஏத்தி வச்சு வழிபாடு செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.